வணக்கம். NEWS1TV செய்திகள் வாசிப்பது லலிதா ரவி. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற யோகா உலக சாதனை நிகழ்ச்சியில் உஷ்ட்ராசனா யோகாசனத்தை செய்து சாதனை படைத்த மாணவிக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். திருச்சி சமயபுரம் அருகே பழூரில் இயங்கி வரும் எஸ்பிஎம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாஸ்ட்ரி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் யோகா உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளியில் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவி திஷா கண்ணாடி பேழைக்குள் தொடர்ந்து 20 நிமிடம் 30 வினாடிகள் உஷ்ட்ராசனா யோகாவினை செய்து உலக சாதனை படைத்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு 8 நிமிடம் 1 வினாடி திறந்தவெளி மேடையில் உஷ்ட்ராசனா செய்து அசத்திய அஞ்சனா சுபாஷ் என்ற மாணவி செய்த சாதனையை மாணவி திஷா முறியடித்ததுடன் கண்ணாடி பேழைக்குள் உஷ்ட்ராசனா யோகாவை செய்த சிறப்பையும் பெற்றுள்ளார். அதே மேடையில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன் ராகுல் யோகாவில் சக்ராசனாவை 20 நிமிடம் 30 வினாடி செய்து உலக சாதனை படைத்தார். சாதனை படைத்த மாணவர்கள் இருவருக்கும் சாதனைக்கான அங்கீகார சான்றிதழை மாஸ்ட்ரி உலக சாதனை தலைவர் பிருத்விராஜ் பள்ளி தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு வழங்கினார். யோகாவில் சாதனைகள் படைத்த மாணவர்கள் இருவரையும் பள்ளி தாளாளர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டி வருகின்றனர்.
அவசியம். சாதனை முறியடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த அலாரத்தை தலையில் தட்டி படுக்க வைத்துவிட்டு இவர்களும் படுத்து விடுவார்கள். இரண்டு பிள்ளைகளுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் கண்ணாடி தொட்டியிலிருந்து மகளை நிகழ்த்தி தன்னுடைய முறியடிப்பு அந்த மகளுக்கு எங்களுடைய பள்ளியின் துணை முதல்வர் அவர்கள் சான்றிதழை வழங்கி
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருச்சி பழூரில் அமைந்திருக்கக்கூடிய எஸ்விஎம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி அரங்கிலே இரண்டு சாதனைகள் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இரண்டு சாதனைகளுமே யோகாசனத்தில் நிகழ்த்தப்பட்ட சாதனைகள். ஏற்கனவே இதுல பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்துல நான்காவது படிக்கக்கூடிய ஒரு மாணவி, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், இந்த இரண்டு பேரும் இரண்டு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதுல நான்காவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி செல்வி திஷா அவள் நிகழ்த்திய சாதனை ஒரு முறியடிப்பு சாதனை. அதாவது உஷ்ட்ராசனா என்கின்ற ஒரு ஆசனம், அதாவது ஒட்டகமானது முழுமையாக சுணங்கி குறுகி படுத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆசனம் தான் இந்த உஷ்ட்ராசனம். அந்த உஷ்ட்ராசனத்தை ஒரே நேரத்தில் 8 நிமிடம் 1 வினாடி ஏற்கனவே நிகழ்த்தி அஞ்சனா சுபாஷ் என்கின்ற ஒரு மாணவி சாதனை புரிந்திருக்கிறாள். இன்றைக்கு அந்த சாதனையை முறியடிக்கும் விதமாக எங்களுடைய மகள் திஷா இன்றைக்கு அதை 21 நிமிடம் கடந்து அந்த சாதனையை முறியடித்திருக்கிறாள். அது மட்டுமல்லாமல் இது வெட்ட வெளியில் அவள் செய்யவில்லை, ஒரு கண்ணாடி மீன் பெட்டிக்குள் இருந்து கொண்டு அந்த ஆசனத்தை 21 நிமிடங்களை கடந்து அந்த சாதனையை அவள் முறியடித்திருக்கிறார். மற்றொரு சாதனை, இது புதிய சாதனை. இந்த ஆசனத்தை இதுவரைக்கும் ஒரே நிலையில் ஒரே நேரத்தில் நீண்ட நேரம் யாரும் நிகழ்த்தியதில்லை. அதாவது சக்கராசனம். எங்களுடைய பள்ளியினுடைய மாணவன் அருமை மகன் ராகுல், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அவன் இன்றைக்கு அந்த சக்கராசனத்தை 20 நிமிடங்களை கடந்து 21 நிமிடங்களை நெருங்கும் நிலையில் அந்த சாதனையை அவன் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். இதுவரைக்கும் இந்த சக்கராசனத்தை யாரும் சாதனைக்காக எடுத்து நிகழ்த்தியதில்லை. இதை ஒரு புதிய சாதனையாக, முதல் சாதனையாக அந்த மாணவன் அருமை மகன் ராகுல் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். யோகம் இன்றைக்கு நம்முடைய பாரத தேசம் உலக மண்ணுக்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை. அந்த கொடையை இன்றைக்கு உலகம் பூராவும் விரும்பி பின்பற்றி வருகிறார்கள். மேலும் மேலும் இந்த யோகமானது உலகம் பூராவும் பரவி விரிவடைய நாம் பாரதத்தின் பிள்ளைகள் என்ற ரீதியில் இதனுடைய தாத்பரியத்தையும் பெருமைகளையும் உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை, இந்த சாதனையை நம்முடைய பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல PTJ Mastery Book of Universal Records என்கின்ற நிறுவனம் இந்த பிள்ளைகளை சாதனைக்கு ஊக்குவித்து அந்த சாதனையை அங்கீகரிக்கும் விதமாக இன்றைக்கு அவர்களுக்கு அங்கீகார சான்றிதழையும் வழங்கி இந்த உலக சாதனையை அந்த நிறுவனம் PTJ நிறுவனம் அங்கீகரித்திருக்கிறது. எங்களுடைய இந்த பிள்ளைகளுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களுடைய பள்ளி முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் முக்கியமாக எங்களுடைய வணக்கத்திற்குரிய பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சாதனையை உலக அரங்கில் கொண்டு சேர்க்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உஷ்ட்ராசனா வந்து இப்ப நார்மலா ஸ்டேஜ்ல பண்ணிருக்கோம்.
கண்ணாடி பேழைக்குள்ள பண்றதுக்கான காரணம் அது கூச்சம் என்ன? அதுல பண்றதுக்கான பெரிய எதிர்பார்ப்பு என்ன?
எப்பொழுதுமே நாம எந்த ஒரு சாதனையை ஒரு செயல்பாட்டில் ஈடுபடும் பொழுதும் எந்த விதமான கட்டுப்பாடும் வரைமுறை என்கின்ற கோடுகளும் இல்லாமல் நிகழ்த்தப்படுகிற பொழுது அங்கே ஒரு சுதந்திர தன்மை உணரப்படும். சுதந்திர தன்மை எங்கே உணரப்படுகிறதோ அங்கே அந்த காரியத்தை நிகழ்த்துவது என்பது அசாத்தியமான ஒன்று அல்ல. ஆனால் தன்னைத்தானே ஒரு கோட்டுக்குள், ஒரு பெட்டிக்குள், ஒரு வரைமுறைக்குள் அடக்கி கொண்டுதான் நான் இந்த காரியத்தை முடிப்பேன், இதை சாதிப்பேன் என்று ஒரு வைராக்கியத்தோடு அவர்கள் ஏற்படுத்தி அதை சாதிக்கிறார்கள் என்று சொன்னால் இது இன்னும் சிறப்பு பெறுகிறது. இது அவர்களுடைய துணிச்சலையும் மனோதிடத்தையும் தன்னம்பிக்கையையும் வைராக்கியத்தையும் பன்மடங்கு உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் நான் எப்பொழுதுமே ஒரு வரைமுறையை உட்பட்டு தான் செயல்படுவேனே தவிர எந்த நிலையிலும் வரைமுறையை விட்டு மீற மாட்டேன். நான் ஒரு சாதனை நிகழ்த்தினாலும் அதையும் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தான் சாதனை நிகழ்த்துவேன் என்று சொல்வதாக என்ற பழக்கத்தை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதாக உணர்த்துவதற்காகத்தான் எங்களுடைய பிள்ளை தன்னைத்தானே ஒரு கண்ணாடி மீன் தொட்டியில் வைத்துக் கொண்டு அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்.
இந்த பொண்ணு வந்துட்டு சாதனை முறியடிச்சதா சொன்னீங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு இதே மாதிரி கண்ணாடி பேழைக்குள்ளதான் அந்த
இதுக்கு முன்னாடி நிகழ்த்திய அந்த அஞ்சனா சுபாஷ் என்கின்ற அந்த மாணவியை பொறுத்தவரை அவங்க திறந்த வெளியில தான், திறந்த நிலையில தான் அவங்க அந்த சாதனையை 8 நிமிடம் 1 வினாடி நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அதையும் முறியடிக்கணும், கூடுதலா இதுல புதிதாக செய்ய வேண்டும் என்பதற்காக எங்கள் பிள்ளை இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். ஏன்னா சாதனையாளர்களுக்கும் சாமானியர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், சாதனையாளர்கள் எதுவும் புதிதாக செய்வதில்லை, ஆனால் செய்வதையே புதிதாக செய்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளை சாதனையாளராக அமர்ந்திருக்கிறார்.
NEWS1TV செய்திகளுக்காக மண்ணச்சநல்லூர் செய்தியாளர் செந்தில்குமார்.
ஆசிரியராக.